என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
ஸ்ரீபெரும்புதூரில் 78வது சுதந்திர தின விழாவையொட்டி தேசிய கொடி ஏற்றி இனிப்புகளை வழங்கிய பேரூராட்சி தலைவர் சாந்தி சதீஷ்குமார். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் பேரூராட்சி அலுவலக வளாகத்தில் 78வது சுதந்திர தின நாள் விழா கொண்டாடப்பட்டது. பேரூராட்சி தலைவர் சாந்தி சதீஷ்குமார் மூவர்ண தேசிய கொடியை ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். பேரூராட்சி செயல் அலுவலர் மோகனரங்கன், பேரூராட்சி துணைத் தலைவர் இந்திராணி சுப்பிரமணி, வார்டு கவுன்சிலர்கள், பேரூராட்சி அரசு அலுவலர்கள், தூய்மை பணியாளர்கள் உடனிருந்தனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.